Hi friends, இன்னைக்கு Vijay movie heroine name பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த படத்தில் விஜய் கூட நடித்த நடிகை யாருன்னு கண்டுபிடிச்சு கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கான ஆன்சர் நித்யா மேனன். இந்த படத்தில் விஜய் கூட நடித்த நடிகை யாருன்னு கண்டுபிடிச்சு கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கான ஆன்சர் நயன்தாரா. உங்களுக்கு நயன்தாரா பிடிக்கும்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த படத்துல விஜய் கூட நடித்த நடிகை யாருன்னு கண்டுபிடிச்சு கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கான ஆன்சர் சாஹின் கான். இந்த படத்துல விஜய் கூட நடித்த நடிகை யாருன்னு கண்டுபிடிச்சு கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கான ஆன்சர் ராஸ்மிகா. இந்த படத்துல விஜய் கூட நடித்த நடிகை யாருன்னு கண்டுபிடிச்சு கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கான ஆன்சர் ரீமா சென். இந்த படத்துல விஜய் கூட நடித்த நடிகை யாருன்னு கண்டுபிடிச்சு கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கான ஆன்சர் கீர்த்தி சுரேஷ். இந்த படத்துல விஜய் கூட நடித்த நடிகை யாருன்னு கண்டுபிடிச்சு கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கான ஆன்சர் மாளவிகா. இந்த படத்துல விஜய் கூட நடித்த நடிகை யாருன்னு கண்டுபிடிச்சு கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கான ஆன்சர் த்ரிஷா. இந்த படத்துல விஜய் கூட நடித்த நடிகை யாருன்னு கண்டுபிடிச்சு கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கான ஆன்சர் ஸ்னேகா. இந்த படத்துல விஜய் கூட நடித்த நடிகை யாருன்னு கண்டுபிடிச்சு கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கான ஆன்சர் காஜல் அகர்வால். இந்த படத்துல விஜய் கூட நடித்த நடிகை யாருன்னு கண்டுபிடிச்சு கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கான ஆன்சர் சமந்தா. இந்த படத்துல விஜய் கூட நடித்த நடிகை யாருன்னு கண்டுபிடிச்சு கமெண்ட்ல சொல்லுங்க.
இதுக்கான ஆன்சர் ஜோதிகா. இந்த படத்துல விஜய் கூட நடித்த நடிகை யாருன்னு கண்டுபிடிச்சு கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கான ஆன்சர் சாலினி. இந்த படத்துல விஜய் கூட நடித்த நடிகை யாருன்னு கண்டுபிடிச்சு கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கான ஆன்சர் அசீன். இந்த படத்துல விஜய் கூட நடித்த நடிகை யாருன்னு கண்டுபிடிச்சு கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிச்சு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இந்த மாதிரி வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.